Hi all, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 6th standard இயல் 1 கல்விக்கண் திறந்தவர் உரைநடையோட book back exercise question answers book back exercise பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம். ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. என்ன காரணம் சொன்னாங்க? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. செகண்ட் ஒன், பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பசியின்றின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதணும்னா பசி கூட்டல் இன்றி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. படிப்பறிவை பிரித்து எழுதணும்னா படிப்பு கூட்டல் அறிவு எழுதுவோம் இல்லையா? பாருங்கள், படிப்பறிவை படிப்பு கூட்டல் அறிவு. ஸோ இதை பிரித்து எழுதி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு, ஆ. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. ஃபோர்த் ஒன்க்கு ஆ, காட்டாறு is the answer. Next சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், வகுப்பு. வகுப்பில் உள்ள அனைவருடனும் அன்போடு பழக வேண்டும். செகண்ட் ஒன், உயர்கல்வி. மாணவர்கள் உயர்கல்வி பெற்று நம் நாட்டிலேயே பணிபுரிய வேண்டும். Then third, சீருடை. பள்ளிக்கு சீருடையில்தான் செல்ல வேண்டும். இந்த மாதிரி சொற்களை வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. நீங்கள் சொந்தமாகவும் எழுதலாம். நெக்ஸ்ட், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க என்ன அறிமுகப்படுத்தினாங்க? சீருடை, யூனிஃபார்ம். சீருடைனா என்ன? யூனிஃபார்ம். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை அறிமுகப்படுத்தினர். Then second one, காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். என்ன ஆன்சர்? தந்தை பெரியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் குருவினா. காமராசர், ஃபர்ஸ்ட் ஒன், காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? Page number 9. Kamarajar காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள்னு போட்டு ஒரு கோலன் ஒரு போட்டுட்டு இந்த மாதிரி டாட் ரெண்டு டாட் போட்டுக்கலாம். Page number 9, last paragraph, அதாவது இந்த பாக்ஸ்க்கு மேலே இருக்கிற பேராகிராஃபில் ஃபர்ஸ்ட் லைனில் பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரிய பயிற்சி நிறுவனங்கள், அதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கான answer. Then second one, Kamarajar முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி யாது? Page number 9.
காமராஜர் கல்வி பணிகள் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 1 2 3 4th லைனில் தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார், அதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குருவினால செகண்ட் ஒன்னுக்கான ஆன்சர். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். இதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குருவினால செகண்ட் ஒனுக்கான ஆன்சர். தென் சிறுவினா, காமராஜரின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக. பேஜ் நம்பர் 9, கல்வி பணிகள். ஸோ காமராஜரின் கல்வி பணிகள் இந்த ரெண்டு பேராகிராஃப் எழுதிக்கோங்க. சிறுவினால ஃபஸ்ட் ஒன், சிறுவினால ஃபஸ்ட் ஒன் இல்லையா, நீங்கள் வந்து இந்த குருவினா செகண்ட் ஒன் நம்ம எழுதணும் இல்லையா, அதை எழுதிட்டு அடுத்து குருவினா ஃபஸ்ட் ஒன்னுக்கான ஆன்சரும் கூட எழுதலாம். நீங்கள் கல்வி பணிகள்னு போட்டு ரெண்டு ஆன்சரையும் சேர்த்து இதுக்கான ஆன்சராகவும் எழுதலாம். இல்லை நான் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல படிச்சிருவேன்னும் போது ரெண்டு பேராகிராஃபை சேர்த்து எழுதிக்கோங்க. இல்லைனா எனி 5 பாயிண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.